Good morning students. நாம் இந்த வகுப்பில் என்ன பார்க்க போறோம்னா, இதில் கண்டங்கள் என்னன்னு பார்த்துட்டோம், பெருங்கடல்கள் என்னன்னு பார்த்துட்டோம், எத்தனை பெருங்கடல்கள் இருக்குது, எத்தனை கண்டங்கள் இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கண்டத்தை மறுபடியும் பார்க்கலாம். பாருங்க, பெருங்கடல்கள் பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். பாருங்க, பசிபிக் பெருங்கடல் எத்தனை சதவீதம்னா புவியில மொத்தம் 47% வந்து பசிபிக் பெருங்கடல். அட்லாண்டிக் பெருங்கடல் பார்த்தீங்கன்னா 23% வந்து இருக்குது. இந்திய பெருங்கடல் பார்த்தீங்கன்னா 20% இருக்குது. தென் பெருங்கடல் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6% இருக்குது. ஆர்டிக் பெருங்கடல் எத்தனை சதவீதம்னா 4%. அப்போ புவியில மொத்தம் இப்போ பூமி இருக்குது, பூமியில எத்தனை பகுதி நீர் இருக்குன்னு பார்த்தோம், 3 பகுதிகள் வந்துட்டு நீர் இருக்குதுன்னு பார்த்தோம். அப்போ பூமியில வந்து 3 பகுதி நீர் இருக்குன்னா அப்போ இந்த மொத்த 75% தான் வந்துட்டு எத்தனை சதவீதமா வந்து பிரிச்சிருப்பாங்க. பசிபிக் பெருங்கடல் மொத்தம் 5 பெருங்கடலுடைய சதவீதம் எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த புவியில வந்து பரவி இருக்கு அப்படின்றது தான் கொடுத்துருப்பாங்க. இது பெருங்கடல்களின் பரப்பளவு வந்து சதவீதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. தேங்க்யூமா.